தமிழ்நாட்டில் உள்ள பல ஏரிகள் இன்று சாக்கடையாகவும் குப்பை கொட்டும் இடங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் சுனில் ஜெயராமனும் அவரது நண்பர்களும் இணைந்து ஆரம்பித்த சிட்லபாக்கம் ரைசிங் அமைப்பு நானூற்று தொன்னூற்று ஆறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட சிட்லபாக்கம் ஏரியை மீட்டெடுத்துள்ளது.
நிற்கிற இடம் வந்து சிட்லபாக்கம் ஏரி. இது ஜஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நிற்க கூட முடியாது நம்மளால. இருபது அடி உயரத்துக்கு ஒரு குப்பை மலை, இருபது அடி ஆழத்துக்கும் குப்பை இருக்கும். ஒரு நாலு ஏக்கருக்கு வந்து குப்பையை போட்டு ரொப்பி வச்சிருந்தாங்க. இங்கே வர்ற மக்கள் வந்து இந்த ரோடை கிராஸே பண்ண முடியாது, நாத்தம் வந்து அப்படி அடிக்கும்.
Chitlapakkam ஏரிக்குள்ள குப்பை எதுவும் போடாதீங்க.
அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமாக இருந்த சிட்லபாக்கம் ஏரி மக்கள் முயற்சி, அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு அழகான ஒரு நன்னீர் ஏரியா மாதிரி பறவைகள், மனிதர்கள் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு அழகான ஏரியா மாதிரி இருக்கு.
வெறும் மூன்று பேரால் தொடங்கப்பட்ட இந்த தன்னார்வ அமைப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜூன் மாதம் ஆயிரத்து ஐநூறு பேர் கலந்து கொண்ட நாமே செய்திடுவோம் என்ற தூர்வாரும் நிகழ்வை ஒருங்கிணைத்து பலரது கவனத்தையும் ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசும் சிட்லபாக்கம் ஏரியை சீரமைக்க இருபத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. அரசின் நிதி உதவியுடன் சிட்லபாக்கம் ரைசிங் அமைப்பினர் குடியிருப்பு வாசிகளை ஒருங்கிணைத்து தற்போது ஏரியை வெற்றிகரமாக அழிவிலிருந்து மீட்டுள்ளனர்.
இன்னைக்கு இந்த ஏரியை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக சொல்ல முடியும். இது வந்து நிச்சயமா இது தாம்பரத்தின் மெரினா அப்படின்னு சொல்றதுல தப்பே இல்லாத ஒரு ஒரு பிரீச் தான் இது. இது ஒரு பெரிய மாறுதல்.
இன்னைக்கு இந்த ஏரி dissolved oxygen level four point eight வந்து அட்டைன் ஆயிருக்கு. அதாவது drinking water standard dissolved oxygen பார்த்தீங்கன்னா ஃபைவ் இருக்கணும், இன்னைக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட். ஆனால் இந்த பகுதியில் இருக்க மற்ற ஏரிகளில் தொடர்ந்து சாக்கடை நீர் போயிட்டு இருக்கிறதுனால அங்கே இருக்கிற அந்த dissolved oxygen level below two போயிடுச்சு.
Chitlapakkam ஏரியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நன்மங்கலம் ஏரியும் கழிவுநீர் மாசுபாட்டால் சீரழிந்து வருவதால் சிட்லப்பாக்கத்தை போன்றே அப்பகுதி மக்களும் தாங்களாகவே முன்வந்து ஏரியை தூய்மைப்படுத்தும் பணியில் இறங்கியுள்ளனர்.
நாங்கள் வந்து எத்தனாவது வாரம் அது? ஆ ஓகே, நாங்கள் பதிமூணாவது வாரம் தொடர்ந்து வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த நீர்நிலை வந்து நன்மங்கல நீர்நிலை வந்து நல்ல தூய்மையாக தெளிமையாக எல்லாருமே பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டீங்கன்னா ஒரு பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா அசூர வளர்ச்சினால நிறைய வீடுங்க, அதனுடைய வந்து கட்டமைப்பு சரியில்லாதனால எல்லா கழிவு நீரும் வந்து தண்ணியில கலக்குது.
டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து இங்கே எங்க எங்களால் வந்து இங்கே நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருந்தது. இப்போ வந்து எங்களால் இங்கே அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஸ்டென்ச் இல்லாமல் இங்கே வந்து நிற்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.
எங்க ஒரு காலி மனையோ தண்ணியோ இருந்தால் கொண்டு வந்து போடுறாங்க. அந்த பழக்கத்தை தயவு செஞ்சு மக்கள் மாற்றணும் நான் ரொம்ப அருமையாக கேட்டுக்கிறேன்.
Chitlapakkam ஏரியை பல்லுயிர் நிறைந்த நீர்நிலையாக மாற்றிய கையோடு சுற்றியுள்ள இன்னும் சில ஏரிகளை மீட்டெடுக்க ஃபோர் டி பிளான் என்ற உத்தியை சிட்லப்பாக்கம் ரைசிங் அமைப்பினர் முன்மொழிகின்றனர். அதென்ன four D plan?
Deflect, drain, desilt and deepen. So அதில் ஃபஸ்ட்டு டிஃப்ளெக்ட். ஸோ கழிவு நீர் உள்ளார நேராக என்ட்ராகாமல் இருக்கிறது தடுப்பு கதவு. இந்த சாக்கடையை கடத்துறதுக்கு வந்து சாக்கடை நீர் தடுப்பு கால்வாயை அமைச்சாங்க.
அப்புறம் வந்து டோட்டலாக ட்ரெயின் பண்ணணும். ஏரியில் வந்து பழைய கசடு எதுவுமே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக தண்ணி எல்லாம் வெளில அமிச்சிடணும்.
அதனால் ஏரி காஞ்சிடுச்சு. காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் வந்து நிறைய சுவேஜ் பொல்யூஷன் இருக்கிறத பார்க்க முடிஞ்சு. அது மொத்த சில்ட்டையை வந்து ரிமூவ் பண்ணும்.
டீசல் பண்ணி அந்த சில்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் டீப்பன் பண்ணணும். நாலு அடியிலேருந்து எட்டு வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் டீப்பன் பண்ணுங்க. ஏன்னா வாட்டர் ஸ்டோரேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணாதான் ஸ்கேர்சிட்டி கம்மியாகும், கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகுன்றத ஒரு சயின்டிஃபிக் சொல்யூஷனாக பேரலாக அது ஒன்று கொடுத்தோம்.
ஸோ கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இன்னைக்கு வந்து சிட்லப்பாக்கம் ஏரியில நம்ம அதிக மழை நீரை சேமிக்கிறோம். வெள்ளத்துல இருந்தும் நம்ம காப்பாற்றப்படுறோம்.
ஸோ இங்கே பண்ண மாதிரி முயற்சி எடுத்து ஒவ்வொரு ஏரியிலையும் அந்தந்த மக்கள் ஒன்றுபட்டு இந்த மாதிரி ஏரியை காப்போம் அப்படின்னு இறங்குனா அரசாங்கம் கண்டிப்பாக முன் வந்து அதுக்கு உதவும். அழற குழந்தைக்கு தான் நம்ம ஊரில் வந்து உணவு கிடைக்கும். அதனால் வந்து எல்லாருமே அதற்கான குரல் கொடுத்தா மாற்றம் நிச்சயமாக வரும்.